Sir, producer.
அனைத்து நண்பர்களுக்கும் டிவி சேனல்ஸு, கேமராமேன் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. வந்து நம்மளோட இந்த kozhipannai chelladurai அப்படின்ற ஒரு பெரிய வாழ்வியல் படத்தை பார்த்து எங்களை வாழ்த்துனதுக்கும், எங்களை இந்த படத்தை பற்றி நீங்கள் மக்களுக்கு எடுத்து சொல்ல போகிறதுக்கும் அட்வான்ஸாக என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
சக்தி.
உள்ள.
ஏகன் உள்ள வாங்க.
பத்திரிகையாளர்களுக்கு காலை வணக்கம், மதிய வணக்கம். கிட்டத்தட்ட படம் பார்த்துருப்பீங்க. படம் பார்த்த எல்லாருமே வந்து சம்மந்தப்பட்ட hero, technician, director, music director ஒவ்வொருத்தர்ட்டையும் தனித்தனியாக அவங்களுடைய வாழ்த்துக்களை சொல்லிக்கிட்டு இருந்தீங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஒரு யதார்த்த சினிமா, சாதாரண மக்களோட வாழ்வியலை திரையில சொல்லி சாதாரண மக்களை வந்து திரையரங்கு நோக்கி அழைச்சிட்டு வரக்கூடிய ஒரு உலகத்தரம் வாய்ந்த படங்களை எடுக்கக்கூடிய இயக்குனர் seenu ramasamy சார். அவருடைய படம் ஒவ்வொரு படமுமே வந்து ரொம்ப பிகினிங்லேருந்தே பார்த்தீங்கன்னா சாதாரண மக்களை வந்து முன்னிலைப்படுத்தி எடுக்கப்பட்ட படங்களாக இருக்கும். உலகத்தரத்தில் பல அவார்டுகளை பெறக்கூடிய படமாக இருக்கும். தென்மேற்கு பருவக்காற்று அப்படிங்கிற படத்தின் மூலியமாக வந்து நமக்கு வந்து ஒரு மிகப்பெரிய கலைஞரான விஜய் சேதுபதி சாரை நமக்கு வந்து அறிமுகப்படுத்தி வச்சார். அது மாதிரி இன்னைக்கு வந்து kozhipannai chelladurai யில் நமக்கு மற்ற ஒரு ஹீரோவை கிடைச்சதாவே நினைக்கிறேன். தம்பி ஏகன் அவருடைய இயல்பான நடிப்பை, மிக சாதாரண மக்களை பிரதிபலிக்கக்கூடிய விஷயத்த ரொம்ப அழகா அற்புதமா அந்த நடிப்பை வந்து வாங்கியிருக்காரு. அதை வந்து ஒரு புதுமுகமா இல்லாம அதையெல்லாம் தாண்டி ரொம்ப அற்புதமா நடிச்சிருக்காரு. ஒரு மிகச்சிறந்த கலைஞரா அடுத்த கட்டத்துல வரக்கூடிய ஒரு அறிமுக நாயகனா உள்ள வந்திருக்காரு. இதை விஷன் சினிமாஸ் மிக அருமையா வந்து எல்லா இடத்துலையும் ப்ரொமோஷன்லேருந்து எல்லாமே கொண்டு போய் சேர்த்துருக்காங்க. நம்ம ரகுநந்தன் சாரு சோல்ஃபுல்லான மியூசிக்கு கொடுத்துருக்காங்க. இந்த படம் ஜோ திரைப்படத்துக்கு அப்புறமா இந்த விஷன் சினிமாஸோட சேர்ந்து பண்ணக்கூடிய ரெண்டாவது படம். ஜோ எப்படி பெரிய பெரிய வெற்றி அடைஞ்சிச்சோ, இது வந்து வேற ஒரு தளத்துல மிகப்பெரிய வெற்றி படமாகவும் மரியாதைக்குரிய படமாகவும் எங்களுக்கு அமையுங்கிறதுல ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நன்றி.
ரியாஸ்.
எல்லாருக்கும் வணக்கம். இந்த படத்தில் நான் ஒரு முக்கியமான ஒரு கேரக்டர் ஒன்று பண்ணியிருக்கேன், விருமன்னு. ஸோ அந்த வாய்ப்புகளை அளித்த இயக்குனருக்கும் ப்ரொடியூசருக்கும் நன்றி. ஸோ யூஸ்வலாக நான் பார்க்குற ப்ரெஸ் மீட்டில், ப்ரெஸ் ஷோவில் பார்த்துருக்குறேன் நிறைய படங்கள். ஸோ அதே மாதிரி இந்த படத்தையும் பார்த்தேன். ஸோ உங்களுக்கு என்ன கருத்துக்கள் தோணுதோ அதை ஓப்பனாக, நல்லா ஓப்பனாக நீங்கள் அதை இணையதளத்தில் சொல்லி, இல்லை சேனல், பேப்பர் எல்லாத்துலேயுமே சொல்லி நீங்கள் அந்த படத்துக்கு சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். ஸோ என்னோட ஃபஸ்ட்டு படம். ஸோ எனக்கு வாழ்க்கை கொடுத்து seenu ramasamy சார் தான். ஸோ எனக்கு என் வாழ்க்கையே திருப்பு முனையாக வரும்னு நினைக்கிறேன் இந்த படம். ஸோ வாய்ப்பு கொடுத்த என்னோடய டைரக்டர், என்னோடய ஆசான், என்னோடய குருநாதர், என்னோடய கடவுள், அவருக்கு மனமார்ந்த நன்றிகள். இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையும்னு நான் நம்புகிறேன். ஸோ ஏகன் பிரதர் வந்து மிக பிரமாதமாக நடிச்சிருக்காரு. ஸோ அவர் கூட நான் நடித்ததில் ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஏன்னா நான் ஃபைட் பண்ணும்போது ஏகன் எந்த அளவுக்கு எஃபெக்ட் போட்டாருன்னு நான் பார்த்தேன். ஸோ அந்த அளவுக்கு போட்டிருக்காரு. இந்த படம் வந்து மிகப்பெரிய வெற்றி அடைய வாழ்த்துக்கள். Thank you.
அனைத்து பத்திரிகை நண்பர்களுக்கும் வணக்கம்.
கொஞ்சம் சவுண்டு.
அனைத்து பத்திரிகை நண்பர்களுக்கும் வணக்கம். நான் உங்ககிட்ட இருந்து தான் இங்கே வந்திருக்கேன். என்னை இந்த படத்தில் வந்து seenu ramasamy ஒரு துருவாட்ட ஒரு கேரக்டரில் அறிமுகப்படுத்தியிருக்காரு. சேட்டனாக பண்ணியிருக்கேன். டேரக்டரை பற்றி நமக்கு எல்லாருக்குமே தெரியும். seenu ramasamy சார் வந்து ஒரு வாழ்வியலை பற்றி தான் ஒரு படமாக எடுப்பார் எப்போவுமே. இந்த படமும் அவர் வாழ்வியலை வந்து சார்ந்து ரொம்ப மனசுக்கு நெருக்கமாகவும் ஒரு கிளைமாக்ஸில் வந்து கண்டிப்பாக வெளியில் வரும்போது ஒரு கண்ணீரோட தான் வெளியே வரணும், அந்த மாதிரியான ஒரு ஸ்கிரிப்ட் பண்ணியிருக்காரு. கண்டிப்பாக இந்த படத்தை வந்து கொண்டு போய் சேருங்க. அதுக்கப்புறம் தயாரிப்பாளரை பற்றி நான் சொல்லி ஆகணும். ஏன்னா நான் இயக்குனராக இருந்ததுனால இந்த படத்துடைய கிளைமாக்ஸ் எடுத்துகிட்டு இருக்கும்போது, அதாவது கடைசி நாள் ஷூட்டிங் பூசணிக்காய் உடைக்கிறதுக்கு முன்னாடி வந்து மேனேஜரும் தேனி லொக்கேஷன் மேனேஜரும் பேசிகிட்டு இருந்தாங்க. எல்லாம் செட்டில் ஆயிடுச்சா, எல்லாம் செட்டில் ஆயிடுச்சாரு. எனக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு. அதாவது இன்னும் ஷூட்டிங்கே முடியல, நாங்கள் இன்னும் கிளம்பல, கடைசி ஷாட்டும் முன்னாடி ஷாட்டும் எடுத்துகிட்டு இருக்காங்க. எல்லாருக்குமே செட்டில் சார், கிட்டத்தட்ட 99% செட்டில்டு அன்னைக்கு டேட்டு தவிர. அதுக்காகவே நம்ம சார் விஷன் டைம் உடைய அருளான் சார் வந்து நிறைய படங்கள் பண்ணணும், இந்த படத்தை கொண்டு நல்லபடியாக சேர்க்கணும், இந்த படத்தை பற்றி நிறைய கொண்டு போய் நல்லபடியாக சேருங்க. இந்த ப்ரொடியூசர் நல்லா இருந்தாலும் எங்களை மாதிரி டேரக்டர்ஸ் வந்து 100 பேர் வெளியே வருவாங்க. அதுக்கப்புறம் தம்பி ஏகன், உண்மையிலேயே சொல்கிறேன், நான் வந்து இதுக்காண்டியெல்லாம் சொல்ல, இந்த படத்தை நடிச்சேங்கிறக்காண்டிலாம் சொல்ல, காலையில் ஒரு 5:30 மணிக்கு அந்த சகதியை போட்டு நின்ன பையன் 9:30 மணி 10 மணி வரைக்கும் அப்படியே நின்றுட்டே இருந்தார். ஷார்ட் எடுக்கல, அந்த குளிர்லேயும் அதுலேயே அவர் நடுங்கிட்டே இருந்தார். அந்தளவுக்கு டெடிக்கேட்டாக இருந்தார். அந்த படத்தில் டெடிக்கேட்டாக நடிச்சிருக்காரு. இந்த படத்தை கொண்டு போய் சேர்க்கறதா உங்களுடைய பங்கு ரொம்ப முக்கியமான பங்கு. நன்றி சார், எல்லாருக்கும் நன்றி.
ஜீவா.
எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் தோழி ஜீவா சுப்பிரமணியம். எல்லாம் படம் பார்த்துருப்பீங்கன்னு நம்புறேன். ரொம்ப அருமையான கதைக்களம். ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு மனித உணர்வுகளையும் பாசத்தையும் நேசத்தையும் சொல்றமான ஒரு படம். மக்கள்கிட்ட கண்டிப்பா போய் நீங்க சேர்த்துருவீங்கன்னு நம்புறோம். ஏன்னா கண்டிப்பா உங்க எல்லாரையும் பார்த்தோன்னே வந்து வெளியில வந்து ரொம்ப சந்தோஷமா இருந்தது உங்க முகம் எல்லாம். கண்டிப்பா மக்கள்கிட்ட இந்த படத்தை கொண்டு போய் சேர்த்துருவீங்கன்னு நம்புறேன். அண்ணன் seenu ramasamy யோட இயக்கத்துல என்னுடைய தம்பி ஏகன் அவங்க அந்த படத்துல சூப்பரா பண்ணியிருக்காங்க. ஆடியோ லான்ச்லயே வந்து விஜய் சேதுபதி அண்ணா சொன்னாங்க, ஒரு பாஸ்ட் ப்ரெசன்ட்னு. அது மாதிரி வருங்காலத்துல தம்பி வந்து ஒரு பெரிய ஹீரோவா வந்துருவாரு. இந்த நம்பிக்கை இப்பவே தெரியுது எல்லாரும் முன்னாடியும். ஸோ ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இயக்குனருக்கு நன்றி, எங்க அண்ணனுக்கு, ப்ரொடியூசருக்கு ரொம்ப நன்றி. இந்த படத்துல எங்க திருநங்கைகளை போற்றுற விதமா ஒரு பாடல் ஒண்ணு இடம்பெற்றிருக்கு, தேவதையை போல. கண்டிப்பா எங்க திருநங்கை சமுதாயத்துல எங்களை பத்தி எவ்வளவுதான் கதை இதெல்லாம் வந்தாலும் ஒரு பாடல் எங்க ஒரு தீம் ஒரு இல்லாம இருந்தது. இப்ப இந்த பாடல் மூலமா எங்களுடைய அருமை பெருமைகளை, எங்களுடைய கஷ்டங்களை எல்லாத்துலயுமே இந்த ஒரே பாடல்ல வந்து அடக்கியிருக்காங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என் திருநங்கை அன்பு சகோதரிகள் அனைவருக்கும் ஒரு வேண்டுகோளா இதை சொல்றேன். எல்லாரும் இந்த பாட்டை கேளுங்க, இந்த படத்தையும் பாருங்க. ஸோ நமக்கான ஒரு பாடல் நம்ம படக்குழு எல்லாமே சேர்ந்து மீடியா மக்கள் அனைவருமே நீங்க தான் கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்கணும். நாளைக்கு காலையில 20ஆம் தேதி எல்லா தேட்டர்லையும் ரிலீஸ் ஆகுது. எல்லார்கிட்டயும் கொண்டு போய் இந்த படத்தை சேர்த்துருங்க. அந்த இசை வந்து நம்ம ரகுநந்தன் அண்ணா மேற்கு தொடர்ச்சி மலை படத்துல பண்ணியிருக்காங்க. ரொம்ப அருமையா இசை பண்ணியிருக்காங்க. அண்ட் தயாரிப்பாளர் அவங்களுக்கும் இந்த பாட்டு இதுல இடம்பெறதுக்காக ஒத்துழைப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.
மனசு.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்களோட Manasvi. First producer uncle and Seenu Ramasamy uncle கிட்ட நான் ரொம்பவே நன்றி கேட்டுக்கிறேன். நான் சின்ன ரோல் இந்த படத்தில் பண்ணியிருந்தாலுமே எல்லாருமே வந்து எனக்கு கங்க்ராச்சுலேஷன்ஸ் அண்ட் நல்லா பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லும்போது ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. அது எல்லாத்துக்குமே காரணம் வந்து தேட்டரில் போய் படத்தை பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். அண்ட் ஏகன் அண்ணா, சத்யா அக்கா, இவங்களுக்கெல்லாம் நான் தங்கச்சியாக நடிச்சிருக்கேன். ஸோ ரொம்பவே ஹாப்பியாகவும் இருக்குது. அண்ட் எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much. Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். எங்களை சப்போர்ட் பண்ண, ப்ளஸ் பண்ண வந்திருக்க press friends from press and மீடியாவுக்கு thank you so much சொல்லிக்கிறேன். ஏன்னா உங்களால் தான் இந்த மாதிரி யதார்த்தமான இயல்பான கதைகளையும் மூவிஸையும் உங்களால் தான் மக்களுக்கு கடைக்கோடி மனிதன் வரைக்கும் உங்களால் தான் கொண்டு போய் சேர்க்க முடியும். அதே வகையில் தான் சினிமாவை நான் வந்துட்டு ஒரு வலிமையான பெரிய ஸ்ட்ராங்கான ஊடகமாக பார்க்குறேன். 6 வயசுலேருந்து 60 வயசு வரைக்கும் ஒரு விஷயத்தை கொண்டு போய் சேர்க்க முடியும்னா அது சினிமாவால் முடியும். அந்த வகையில் ரொம்ப யதார்த்தமான இயல்பான கதாபாத்திரம் கொடுத்ததுக்கு டைரக்டர் seenu ramasamy சாருக்கு ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். படத்தை வந்துட்டு எடுத்ததை தாண்டி அதை வந்துட்டு விளம்பரப்படுத்துறது ரொம்ப பெரிய விஷயமா இருக்கும். ஏன்னா இப்போ ஹெவி காம்படிஷனாக இருக்கும் போது நம்ம எல்லாத்தையுமே எல்லா மக்களுக்குமே கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறது பெரிய ஒரு விஷயம். அந்த வகையில எல்லாத்தையுமே இன்னுமே ரொம்ப பிரம்மாண்டமாகவும் ரொம்ப நல்ல விதமாகவும் பண்ணிட்டு இருக்கிற எங்க ப்ரொடியூசர் அருளானந்தன் சாருக்கும் விஷன் சினிமா ஹவுஸ்க்கும் thank you சொல்லிக்கிறேன். அண்ட் மியூசிக் ஒரு ஒரு எமோஷன் பீக்கையும் வந்துட்டு நம்ம அழுவக்கூடாது, நம்ம கட்டுப்படுத்திட்டு இருந்தாலும் ட்ரிகர் பண்ணி விட்டு நம்மளை இன்னும் எமோஷன் ஆக்குற முக்கியமான விஷயம் மியூசிக்காக இருக்கும். அந்த வகையில் ரகுநந்தன் சாருக்கு ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். உங்க எல்லாருக்கும் படம் பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். நீங்க வந்து கொடுத்த ரெஸ்பான்ஸ் ரொம்ப மனநிறைவா இருந்துச்சு. ஏன்னா பட்டிங் ஆர்டிஸ்டா எங்களுக்கும் இதுதான் முதல் படம். டிஜிட்டல்லேருந்து வந்து தேட்டர்ல உங்க எல்லாருக்குமே எங்க முகம் தெரியுதுன்னா அதுக்கு முதல் காரணமா வந்துட்டு சினிமாவா இருக்கலாம். அதுக்கு உங்க ஆதரவு எப்போதும் எங்களுக்கு தேவை. இந்த இடத்துல எனக்கு நான் இந்த இடத்துல நிக்கிறேன்னா அதுக்கு முக்கிய காரணம் எங்க அப்பா அம்மா, அப்புறம் என் உடன்பிறப்புகள். அவங்களுக்கும் நான் thanks சொல்லிக்கிறேன். ஏன்னா அவங்க என்னை ரெஸ்ட்ரிக்ட் பண்ணியிருந்தாங்கன்னா இந்த இடத்துக்கு நான் வந்திருக்க முடியுமான்னு தெரில. என்னை சப்போர்ட் பண்ண ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்குமே இந்த இடத்துல thank you சொல்லிக்கிறேன். உங்களை மாதிரி ஊடகங்கள் மூலியமாக தான் இந்த படம் உலகத்துக்கே கொண்டு போய் சேர்க்க முடியும். ஸோ வேண்டி கேட்டுக்கிறேன். என்னடா புதுமுகங்களா இருக்கே, யார் என்னன்னு தெரியல, எப்படி படம் வந்திருக்கு அப்படின்னு தெரியலன்ட்டு யாரும் பார்க்காம இருந்துடாதீங்க. உங்க வீட்டு
பார்த்துட்டேன். ஃபஸ்ட்டு சீனு சாருக்கு ஒரு மிகப்பெரிய நன்றி. அப்புறம் அருள் சார், அவர் எனக்கு ஒரு 2 வருஷமாக தெரியும், கிட்டத்தட்ட அப்பா மாதிரி எனக்கு. முக்கியமாக அந்த படத்தில் எனக்கு ரொம்ப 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 பிடிச்சது ஏகன், ஃபஸ்ட்டு அறிமுக நாயகன். தம்பி ரொம்ப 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 சூப்பராக நல்லா பண்ணியிருக்காரு. இந்த படம் நல்லா வந்திருக்கு, எல்லாரும் பாருங்கள், பார்த்துட்டு சொல்லுங்கள். Thank you.
Cameraman Ashok.
எல்லாருக்கும் பத்திரிகையாளர் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த படம் நல்லா வந்திருக்கு, நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த படத்தை அடுத்த கட்டத்துக்கு நீங்கள் கொண்டு போகணும். இந்த படத்தில் கோழிப்பானை செல்லத்துறையாகவே ஏகன் வாழ்ந்திருப்பார். எல்லாருமே தங்கச்சி எல்லாருமே நல்லா வாழ்ந்திருப்பாங்க. இந்த படத்தில் யதார்த்தமாகவும் அழகாகவும் மக்கள்கிட்ட சேர்ற மாதிரி சார் மியூசிக் நல்லா வந்திருக்கும், நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த படத்தை ப்ரொமோஷன் சார் வந்து கடைக்கோடி இருக்க எல்லா இடத்துலையும் போய் சேர்த்துருக்காரு. இந்த மக்கள் பார்த்து அனைவரும் கொண்டு போய் சேர்த்துக்கணும். நன்றி தெரிவிச்சு.
ரகு சார்.
பத்திரிகை நண்பர்களுக்கும் தொலைக்காட்சி நண்பர்களுக்கும் வணக்கம்.
முதல்ல யதார்த்த சினிமா பண்ணுறதுக்கு வந்து நம்ம தமிழ் இண்டஸ்ட்ரியில் வந்து டைரக்டர்ஸ் வந்து கம்மி. அதாவது மகேந்திரன் சார் இருந்தாங்க, பாரதிராஜா சார் இருந்தாங்க. அதுக்கப்புறம் இப்போ வரக்கூடியதுல வந்து யதார்த்த சினிமான்றது வந்து ரொம்ப கம்மியாயிட்டு இருக்கு. சினிமா பண்ணலாம், நிறைய பண்ணலாம், பட் யதார்த்தம் அந்த கல்ச்சர், மக்களோட அந்த வாழ்வியலை பற்றி படம் எடுக்கிறதுல சீனு சார் தான் நம்ம தமிழ்நாட்டில் கிடைச்ச ஒரு மாபெரும் இயக்குனர். ஸோ அந்த இயக்குனர் படம்னாலே அதாவது தென்மக்கள், அதாவது திருச்சியை தாண்டிட்டு வச்சுக்கோங்க, seenu ramasamy படம்னா நான் ஒரு குடும்ப படமாகவே பார்க்கலாம்ப்பா. எந்த ஒரு ஆபாசம் இருக்காது, எந்த ஒரு இதுவுமே இருக்காது. அதாவது ஒரு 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 குடும்பத்தில் போய் நம்ம வாழ்ந்துட்டு வந்த மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். அந்த மாதிரி ஒரு விஷயம் சீனு சாருடைய நேமுக்கு இருக்குது. அது சவுத்தில் இந்த மாதிரி ஒரு யதார்த்தமான படம், ஒரு யதார்த்தமான எல்லாமே யதார்த்தமாக இருக்கிற ஒரு படத்தை வந்து முதல்ல தயாரிக்க வந்து அருளானந்தம் சாருக்கு வந்து பெரிய நன்றி நான் வந்து தெரிவிச்சிருக்கேன். ஏன்னா நிறைய ப்ரொடியூசர் வந்து படத்தில் காமெடி இருக்கா, ஃபைட் இருக்கா, அப்புறம் வந்து டான்ஸ் இருக்கான்னு தான் பார்ப்பாங்க. பட் யதார்த்தமான படம், ஒரு யதார்த்தமான கதை, எல்லாமே யதார்த்தமாக இருக்கிறது வந்து மக்களுக்கு எப்படி பிடிக்கும் அப்படின்றது டவுட் இருக்கும். அதெல்லாம் வந்து உடச்சி இன்னைக்கு வந்து ப்ரொமோஷனாக பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஸ்டாருக்கு எவ்வளோ இருக்குமோ அந்த அளவுக்கு வந்து ப்ரொமோஷன் பண்ணியிருக்காரு. அதே மாதிரி நான் தென்மேற்கு பருவக்காட்டில் சார் என்னை வந்து அறிமுகப்படுத்தினாங்க. அப்போ விஜய் சேதுபதி நானும் வந்து அந்த படத்தில் அறிமுகமானோம். அதே மாதிரி ஏகன் அறிமுகமாயிருக்காரு. ஸோ தமிழ் சினிமாவுக்கு ஒரு யதார்த்த நடிகன் கிடைச்சிருக்காரு. ஸோ கண்டிப்பாக இந்த ஏகன் வந்துட்டு கண்டிப்பாக விஜய் சேதுபதி மாதிரி வேற ஒரு இடத்துக்கு போவார். ஏன்னா சீனு சாருடைய டைரக்ஷனில் நடித்த யாருமே வந்து இது வரைக்கும் சோட போனதா இல்லை, எல்லாருமே வெற்றி பெற்றிருக்காங்க. ஸோ இந்த படத்தில் நடித்த எல்லா கேரக்டருமே அதே மாதிரி தான், ஒரு யதார்த்தமாக இருக்கும், சினிமாத்தனமாக இல்லாமல் நம்ம அந்த ஒரு ஃபேமிலியில் போய் வாழ்ந்துட்டு வந்த மாதிரி இருக்கும். அதனால தான் மியூசிக்கும் நல்லா பண்ண முடிஞ்சது, பாட்டும் நல்லா பண்ண முடிஞ்சது. வைரமுத்து சார் வந்து என்னுடைய தென்மேற்கு பருவக்காட்டிலேருந்தே எனக்கு நிறைய பாடல்கள் எழுதியிருக்காரு. இந்த படத்துலையும் அந்த பொன்னான பொட்டப்பிள்ள சாங் வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக எழுதி கொடுத்தாரு. ஸோ இந்த படம் கண்டிப்பாக மக்கள்கிட்ட போய் கொண்டு சேர்க்கிற சக்தி உங்கள்கிட்ட மட்டும்தான் இருக்குது. நான் அயோத்திலையும் சொன்னேன், ஒரு முள்ளு மலரும் மாதிரி ஒரு படம் அயோத்தின்னு சொன்னேன். அதே மாதிரி தான் சொல்கிறேன், இந்த படம் வந்து ஒரு குறிஞ்சிப்பூ மாதிரி தான். kozhipannai chelladurai வந்து கண்டிப்பாக வந்து எல்லாருடைய வாழ்விலும் ஒரு இருக்கக்கூடிய படம். கண்டிப்பாக இந்த படத்துக்கு வந்து நீங்கள் வந்து மக்கள்கிட்ட போய் கொண்டு சேருங்க. இந்த படம் வந்து மக்கள் வந்து தேட்டரில் வந்து கண்டிப்பாக பாருங்கள், உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும். நன்றி, வணக்கம்.
அனைத்து பத்திரிகையாளர்களுக்கும் ரொம்ப நன்றி படம் பார்த்ததுக்கு. நீங்கள் படம் பார்த்துட்டு இருக்கும்போது அப்பப்போ வந்து எட்டி பார்ப்பாங்களா, அப்படி எட்டி பார்க்கும்போது உங்களோட ரெஸ்பான்ஸ்லாம் பார்க்கும்போது ரொம்பவே சந்தோஷமா இருந்துச்சு. எல்லாருமே சொல்லுவாங்க ப்ரெஸ் ஷோ ஃபர்ஸ்ட் என்ன ரெஸ்பான்ஸோ அதுதான் படத்தோட ரெஸ்பான்ஸ்னு. அப்படி பார்க்கும்போது நாங்கள் எதிர்பார்த்ததை விட 100 மடங்கு இல்லை 1000 மடங்கு ரொம்ப அதிகமாக இருந்துச்சு ரெஸ்பான்ஸு. அதே தேட்டரில் மக்களும் கொடுப்பாங்கன்ற நம்பிக்கையோட இருக்கும். மொத படம் மொத கொட்டே வந்து மோதிர கையால் வாங்கியிருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்க்குற எல்லாத்தையுமே ஒழுங்காக பண்ணுவோம். செப்டம்பர் 20 நாளைக்கு எல்லா தேட்டர்லையும் ரிலீஸ் ஆகுது, மறக்காம.
என் அன்புக்குரிய பத்திரிகை நண்பர்களுக்கும் ஊடக நண்பர்களுக்கும் எழுத்து பத்திரிகை நண்பர்களுக்கும் இந்த 20 வருடமாக தொடர்ந்து என்னுடைய படைப்புகளுக்கும் என்னோட முயற்சிகளுக்கும் பக்கபலமாக இருந்து இந்த சினிமாவில் வந்து நானும் ஒரு ஓரத்தில் ஓடிட்டு இருக்கிறதுக்கு பெருந்துணையாக இருக்கிற என்னுடைய பத்திரிகை நண்பர்கள் அனைவருக்கும் முதல்ல என்னோட நெஞ்சார்ந்த வணக்கம். இதில் என்னென்னா, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த ஒரு நாள் வந்து நீங்கள் எல்லாம் படம் பார்த்துட்டு நேராக வந்து உங்கள் கண்களையும் உங்கள் முகத்தையும் நான் பார்த்தேன். ஒரு உண்மையான அன்போடு நீங்கள் என் கைகளை பிடிச்சி நீங்கள் வாழ்த்துனது இந்த நாளை எனக்கு ரொம்ப ஒரு நினைவு கூறத்தக்க ஒரு நாளாக மாற்றிருச்சு. ஒரு சிறப்பான ஒரு நாளாக இது மாற்றிருச்சு. ஒவ்வொரு படைப்புக்கும் பின்னாடியும் ஒரு காத்திருப்பு இருக்குது. அது ஒரு நீண்ட காத்திருப்பு இருக்குது. ஏன்னா இந்த மாதிரி படங்களை எடுக்கிறதுக்கு தமிழ் சினிமாவில் ஆளே இல்லை. இந்த மாதிரி எல்லாரும் பார்க்குற மாதிரி இப்போ யதார்த்த படம் யதார்த்த படம் அப்படின்னு சொல்லும்போது உங்களுக்கெல்லாம் வந்து ஒரு சின்ன சந்தேகம் உண்டாகும். ஏன்னா நீர்ப்பறவை, தென்மேற்கு பருவக்காற்று, தர்மதுரை, இந்த பட வரிசையில் உருவான படம் தான் இந்த kozhipannai chelladurai. இந்த பட வரிசையில் உண்டா? அப்போ நீங்கள் வந்து என்னன்னா, அது அப்படின்னா தர்மதுரை மாதிரி இருக்குமா, அதாவது நீர்ப்பறவை மாதிரி இருக்குமா? இந்த கம்பேரிசன் எதுவுமே இல்லாமல் இந்த படத்தை நீங்கள் பார்க்க வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களை முழு நிறைவு பண்ணும். எனக்கு நான் ரொம்ப ஆழமாக நம்புகிறேன், இந்த படத்தை நீங்கள் எல்லாம் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போவீங்க. தமிழ் மக்கள், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து இந்த படத்தை, kozhipannai chelladurai அப்படிங்கிற இந்த படத்தை வீட்டுக்கு எடுத்துகிட்டு போவீங்க. இந்த படத்துடைய கதையை கேட்டு இந்த கதையை எடுக்கலாம்னு டாக்டர் அருளானந்த் அவர்கள் ஒரு IAS academy வச்சு நடத்துகிற ஒரு கல்வியாளர், அவர் ஒரு முடிவெடுக்கிறார். அதுக்கு முன்னாடி அவர் ஜோன்னு ஒரு படம் எடுத்திருக்கார். அந்த படம் மிகப்பெரிய வெற்றி படம். அந்த ஜோ படம் பார்த்து நான் உருகிட்டேன். ஜோ படம் பார்த்து அப்போ என்ன அவருடைய ரசனை என்ன, அந்த ரசனை தான் எனக்கு என்னை கவர்ந்தது. அந்த ரசனை இருந்தனால தான் இந்த கதையவே அவர் இந்த படத்தை தயாரிக்கிறதுக்கு அவர் தேர்ந்தெடுத்திருக்காரு. ஒரு சினிமாங்கிறது ஒரு கூட்டு உழைப்பு.
எல்லாரும் ஒன்றா சேர்ந்து ஒரே நேரத்தில் ஒத்துழைச்சாதான் ஒரு சினிமாவை ஒருத்தர் எடுக்க முடியும். அப்படி எனக்கு பக்கபலமாக இருந்து எல்லாருமே இந்த படத்தில் ரொம்ப கடுமையாக உழைச்சிருக்காங்க. ஒரு ஒரு அந்த ஊர் மைந்தர்களாகவே தன்னை மாறிட்டாங்க. எல்லாருமே வெவ்வேறு ஊரை சேர்ந்தவங்களா இருந்தாலும் அந்த ஊர் மைந்தர்களாகவே அப்படியே மாறிட்டாங்க. அந்த தேனியோட மேற்கு தொடர்ச்சி மலை, அந்த நதி, அந்த வாழ்க்கை, அதை அப்படியே இந்த படத்தில் நான் பதிவு பண்ணியிருக்கேன். இந்த படத்தில் தென்மேற்கு பருவக்காற்றில் எப்படி மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி உங்களை சந்திக்க வந்தாப்லையோ அதே மாதிரி இந்த படத்தில் என் படத்தின் வழியாக ஏகன் அப்படிங்கிற ஒரு கதாநாயகன், தமிழ் சினிமாவில் ஒரு நம்பிக்கைக்குரிய ஒரு கதாநாயகன், நல்லா நடிக்க தெரிஞ்ச ஒரு கதாநாயகன், நவரசங்களை கண்களில் காட்டக்கூடிய ஒரு கதாநாயகனாக இன்னைக்கு வந்து நிற்கிறது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. அந்த நடிகன், அந்த ஏகன் இதுதான், இந்த தம்பி தான். ஒரு ஒளிமயமான எதிர்காலம் இருக்குது. அதற்கு உங்களோட அன்பு வேணும். உங்களோட அன்பு இருந்தால் தான் அவர் இன்னும் அந்த பாதையில் இன்னும் நல்ல படங்களை தமிழ் சினிமாவுக்கு தர முடியும். ஏன்னா ஒரு ஒரு நடிகன் வரும்பொழுது, ஒரு நடிகர் வரும்பொழுது பல படங்கள் அந்த நடிகர் மூலமாக எடுக்கிறதுக்கான ஒரு சந்தர்ப்பங்கள் உருவாகும். அதே மாதிரி இந்த படத்தில் வந்து சத்யாதேவியை நான் பார்க்கும்போது ஒரு இன்ஸ்டாகிராமில் ஒரு பொண்ணு, ஒரு கிராமத்து பொண்ணு இவ்வளோ அழகாக அபிநயங்கள் பிடிச்சி ஒரு பாட்டை இப்படி உயிரோட்டமாக பாட முடியுமான்னு நான் நினச்சேன். அதே மாதிரி கூப்பிட்டு பரிசோதனை பண்ணி பார்க்கும்போது ஒரு அபாரமான ஆற்றல் எனக்கு தெரிஞ்சிச்சு. இந்த படத்தில் ஒரு மிகச்சிறந்த ஒரு நடிகையாக நடிச்சிருக்கு. அதே மாதிரி சகாய பிரிகிடா அப்படின்ற ஒரு பொண்ணு, ஏற்கனவே பார்த்திபன் சார் படங்களை நடித்த ஒரு பொண்ணு, அதோடைய நடிப்பு ஒரு வித்தியாசமாக இருக்கும். ஏன்னா இப்போ வித்தியாசமாக இருக்குன்னு ஒரே வார்த்தையில் சொல்கிறத விட அந்த பெண் ஒரு ஆணாக இருக்கும். அந்த படத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு ஆண் மகளாக தைரியமான ஒரு பொண்ணாக இருக்கும். இப்படி பெண்கள் சூழ்ந்த ஒரு கதாநாயகர் நடிக்கக்கூடிய, எல்லாருக்கும் சம பங்கு இருக்கக்கூடிய ஒரு படமாக இந்த படம் உருவாகிருக்கு. எனக்கு இன்னைக்கு ரொம்ப ஒரு மன நிறைவான ஒரு நாள். இந்த படத்தை இன்னைக்கு படத்தை எடுத்தது மட்டும் இல்லாமல் இதை கொண்டு போய் உலகமெல்லாம் கொண்டு போய் சேர்த்துருக்காரு டாக்டர் அருளானந்து. அது இந்த படைப்பின் மேலே அவர் வச்சிருந்த நம்பிக்கை. மானஸ்வி குட்டி பாப்பா, மாமனிதன் படத்தில் விஜய் சேதுபதிக்கு மகளாக நடித்த பொண்ணு, நண்பர் கொட்டாச்சியோட மகள். இந்த படத்தில் கடைசி ஒரு அண்ணே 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 வசனமே இவ்வளோதான். ஒரு 5 இடத்துல 5 அண்ணே மட்டும் சொல்லும்.
உங்கள் உயிரே பதறிடும். அவ்வளோ சிறப்பாக ஒரு நடிப்பை வந்து தந்திருக்கு. இந்த படத்தில் வந்து நான் திருநங்கைகள், ஏன்னா நம்ம இது ஆல்மோஸ்ட் அவங்களுடைய பாதங்களில் வைக்கப்பட்ட ஒரு மலர் தான், ஒரு மன்னிப்பின் மலர் தான் இது. ஏன்னா இவ்வளோ நாள் வந்து அவங்கள பற்றி இழிவாகவும் குறைவாகவும் குறைந்த மதிப்பீடுகளோடையும் நிறைய கேலி சித்திரங்களும் நிறைய நடந்துருச்சு. இதெல்லாம் பிரேக் பண்ணுற மாதிரி அவங்களுடைய உண்மையான உணர்ச்சியை, அவங்க வாழ்க்கைக்காக போராடுறத, அவங்களுக்கு அவங்க எவ்வளோ தன்னம்பிக்கையோடு உழைக்கிறாங்கன்றத ஒரு பாட்டு, அந்த பாட்டு வந்து என்ன ரகுநந்தனோட இசையில் ஏகாதசி எழுதியிருக்காரு. இந்த படத்தை நம்ம பார்க்கலாமா வேணாமான்ற பொதுமக்களாகிய நீங்கள் வந்து தெரிஞ்சு கொள்றதுக்கு ஒரே ஒரு வழிதான் இருக்குது. இந்த படத்தோட 4 பாட்டு வெளியாயிருக்கு இது வரைக்கும். இந்த 4 பாட்டை நீங்கள் ஒரு தடவை கேட்டீங்கன்னா நீங்கள் முடிவு பண்ணிடுவீங்க இந்த படத்தை பார்க்கலாமா வேணாமான்னு. அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான பாட்டை வந்து என்ன ரகுநந்தன், கிட்டத்தட்ட எனக்கும் ரகுநந்தனுக்கும் 17 வருட பழக்கம். இது எனக்கு 4வது படம். இந்த அன்ரேட்டட் மியூசிக் டைரக்டர்னு இணையதளங்களில் எழுதுறாங்க. அப்படி அல்ல, அப்படி அல்ல. இந்த படத்தின் மூலமாக, இந்த படத்தில் அவர் தந்திருக்க பாடல் மூலம் மீண்டும் அந்த தென்மேற்கு பருவக்காற்றும் அந்த நீர் பறவையும் இந்த காற்றுல அலைய போது நீங்கள் எல்லாம் அவருக்கு வந்து உங்களுடைய அன்பை தரப்போகிறீங்க அப்படிங்கிறத நான் இப்பயே இந்த இடத்துல சொல்கிறேன். படம் பார்த்த உங்களுக்கே அது தெரியும். ஏன்னா இந்த படத்துக்கு ஆரம்பத்துல இருந்தே மக்களை சந்திக்கிறதுக்கு ஒரு முருகனாக இருந்தது என்னோட தம்பி நிகில் முருகன். நான் டைரக்டர்னா என்னை டைரக்ட் பண்ணுற டைரக்டர் வந்து நிகில் முருகன் தான். ஸோ இந்த அருமையான இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு, வேறு ஏதாவது விட்டேனா, இந்த அருமையான பத்திரிகையாளர் சந்திப்பில் உங்களெல்லாம் சந்தித்தது ரொம்ப மகிழ்ச்சி. சக்தி ஃபிலிம் ஃபேக்ட்ரி இந்த படத்தை தமிழ்நாடு ஃபுல்லாக விநியோகம் பண்ணுறாங்க. பல வெற்றி படங்களை தந்தவர் சக்தி. இந்த படத்துக்கு ஒரு சக்தியாக வந்து நிற்கிறாரு. என் அன்புக்குரிய திரையரங்க, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்துணை திரையரங்க அன்பர்களும் எப்படி என்னுடைய தர்மதுரை படத்துக்கு, என்னுடைய நீர்ப்பறவை படத்துக்கு, என்னுடைய தென்மேற்கு பருவக்காற்று மாதிரியான படங்களுக்கு நீங்கள் ஆதரவை தந்தீர்களோ அதுபோல் நீங்கள் தரணும்னு கேட்டுக்கிறேன். சக்தி அவர்கள் இந்த படத்தை தமிழ்நாடு முழுக்க மக்கள் மன்றத்தில் கொண்டு போய் வச்சிருக்காரு. ஏன்னா அவரோட டேஸ்ட் என்னன்னு எனக்கு தெரியும். ஃபோன் பண்ணி முதல்ல சொன்னார், அண்ணா படம் சூப்பராக இருக்குண்ணே, ஒரு கதாநாயகனுக்கு மிகச்சரியான படம்னு அது படம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சுண்ணே, எனக்கு நான் பல இடங்களில் நான் கண் கலங்கிட்டேனே, இந்த படம் மக்களை போய் சேரணும்னே அப்படின்னு சொன்னார். ஸோ இப்போ நான் வந்து நிற்கிறது உங்ககிட்ட, நீங்கள் தான் என்னை கைப்பிடிச்சு மக்கள் மன்றத்துக்கு கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு என் இதயத்திலேருந்து கேட்டுக்கிறேன். உங்களை எல்லாரும் இந்த படத்தை நீங்கள் வந்து பார்த்ததற்காக உங்களை எல்லாத்தையும் என்னோட இருகரம் கூப்பி வணங்குகிறேன். வணக்கம்.
ஒரே நிமிஷம்.
சார், seenu ramasamy சார் நல்லவர், ரொம்ப உத்தமமானவர். ஆனா படத்துலயும் அதே கேரக்டர் எல்லாருமே வராங்களே, ஒருத்தர் கூட ஒரு விஷயத்த கூட இப்போ பண்ணு கொடுக்க சொன்னா ஃப்ரீயாவே பண்ணு கொடுக்குறாங்க. தமிழ்நாட்டில் நடக்கிற மாதிரியே தெரியல. ஆனா உங்க படத்துல மட்டும் அந்த மாதிரி வந்து வச்சுனே இருக்கீங்க, ஏன்?
அப்படி கிடையாது. அதாவது என்னன்னா, குழந்தைகளுக்கு இந்த உலகத்தில் இறக்கப்படுவாங்க, சரிங்களா? இப்போ நல்ல நல்ல கை கால் நல்லா இருந்து உங்ககிட்ட ஒரு ஆள் பிச்சை கேட்குறான்னு வச்சுக்கோங்க, நீங்கள் பிச்சை தருவீங்களா? தரமாட்டீங்க. கையால் தான் நல்லா இருக்குல்லடா, போய் வேலை செய்யடான்னு சொல்லுவோம். ஆனால் ஒரு குழந்தை, ஒரு சட்டை இல்லாத ஒரு குழந்தை வந்து கை நீட்டா நீங்கள் என்ன செய்வீங்க? காசு கொடுப்பீங்க. இதுக்கு பேர் தான் கருணை. இந்த இடத்துல தான் கடவுள் இருக்கார், சரிங்களா? இது மட்டும் இல்லைன்னா மனிதர்களே இந்த உலகத்தில் வாழ முடியாது. இப்போ நீங்கள் உதாரணத்துக்கு நகரம் நகரம்னு சொல்கிறாங்க. வெளியில் எல்லாரும் என்ன ஃபோக்கஸ் பண்ணுறாங்க? இந்த நகரத்தில் யாருக்குமே இதயம் இல்லைன்னு சொல்கிறாங்க. ஆனால் ஒரு ஆள் வண்டியில் அடிபட்டு விழுந்தா எத்தனை பேர் ஓடி வர்றாங்க? ஒரு ஆம்புலன்ஸ் வரும்போது எவ்வளோ பேர் விலகி வழி விடுறாங்க. அப்போ இந்த ஈரமும் கருணையும் இந்த உலகத்தில் இருக்கிற வரைக்கும் ஏன்னா இந்த மாதிரி படைப்புகள் ஜெயிச்சுக்கிட்டே இருக்கும்.
சார், இதுல ஒரு சின்னதான சந்தேகம். அந்த ஐஸ்வர்யா கிழவியான பிறகு நடிக்கிறாங்களா எப்படி?
யாரு?
அந்த அம்மா நடிக்கிறாங்கன்னு எனக்கு தோணுது. ஆனா கடைசியா ஒரு கண் ஒரு சிமிட்டல் இருக்கு தெரியுமா?
அதுதான். அது வந்து என்னன்னா, அவங்க வரும்போது நினைவு தப்பி இருந்தாங்க. அந்த நீண்ட நாள் சிகிச்சையில அவங்களுக்கு குணமாயிருச்சு.
குணமாயிடுச்சுல்ல, பேசலாம் இல்ல.
குணமாயிருச்சு. அந்த அம்மா குற்ற உணர்ச்சியில மகனை கருணையோட பாக்குறாங்க. மகன் சொல்றதை கேட்குறாங்க, கண் கலங்குறாங்க, எப்படி பேசுறதுன்னு தயங்குறாங்க. அடுத்த சந்திப்புல பேசலான்னு.
பார்ட் வருதா?
பாட்டு என்ன, ஒரு பாட்டு வர்றதுக்கு ஒரு புள்ளி வேணாமா நமக்கு?
இல்ல, பார்ட் 2 வருதான்னு கேட்டேன்.
பார்ட் 2க்கு தான் சொல்றேன்.
ஏன்னா அந்த கதை இருக்கு, அதை ஏன் நீங்க விளக்கமா சொல்லாம விட்டீங்க?
எந்த கதை?
நான் ஓடி போன கதை, அவன் எப்படி ஓடி போனான்?
ஆனா அதுல ஒரு சின்ன விஷயம் இருக்கு. எதை சொல்லணுமோ அதை சொல்லணும்னு, எதை சொல்லக்கூடாதோ அதை சொல்லக்கூடாது.
ரைட்டு, எப்படியோ அந்த கருப்பு விழுந்துருச்சுல்ல.
seenu ramasamy படத்துல இது வரைக்கும் அப்படிப்பட்ட கதைகளை சொல்லியிருக்கேன்னா, நீங்க தானே எனக்கு ஒவ்வொரு தடவையும் பாராட்டு கொடுத்துருக்கீங்க.
அதான் சரி, நான் இல்லைன்னு சொல்ல.
அதை எவ்வளவு நாகரிகமா சொல்லணுமோ மக்கள் மன்றத்துக்கே அதை விட்டுருவோம். அவங்க சரியானவங்களா தவறானவங்களா? ஏன்னா அது தாய் இல்லையா, சரியா கூட இருக்கலாம். தாயை குறை சொல்றதுக்கு அது நான் சொல்ல முடியுமா? அதனால தான் அதை சொல்லலை.
சார், கதையில வர கதாபாத்திரங்கள் இருக்கு, அதுல உள்ள குறைகளை வந்து நிவர்த்தி பண்றதுக்கு வந்து எத்தனையோ விஷயங்கள் இருக்கு. ஆனா உங்க படத்துல பார்த்தா அந்த
ஹிந்துவா முஸ்லீமா நான் பார்க்கல, நான் சமூக நல்லிணக்கத்தை சொல்கிறேன். சமூக நல்லிணக்கத்தை தொடர்ந்து என் படங்களை நான் வலியுறுத்திக்கிட்டே இருக்கேன். நான் கடவுளை பிரார்த்தனையை குறிப்பிட்றேன், ஆனால் மதத்தை என்றைக்குமே நான் குறிப்பிட்டது கிடையாது. எல்லாமே இந்த உலகத்தில் பிரார்த்தனை உண்டு அப்படின்னு நம்புறவன். அப்போ ஒரு ஹிந்துவும் ஒரு முஸ்லீமும் ஒரு கிறிஸ்தவர்களும் சகோதரர்களாக வாழ்கிற ஒரு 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 விஷயத்தை நான் அந்த படத்தில் வந்து நான் சொல்லணும்னு நினைக்கும் போது உதவி செய்கிறதுக்காக மட்டும் இப்போ நீங்கள் மாமனிதன் படம் பார்த்தீங்கன்னா ஒரு இஸ்லாமிய கதாபாத்திரம் வரும். ஏன்னா அப்படி ஒவ்வொரு படத்துலையும் வந்து இந்த சமூக நல்லிணக்கத்தை தொடர்ந்து நான் வலியுறுத்திக்கிட்டு இருக்கேன். ஏன்னா அதுக்காக இந்த மாதிரி கதாபாத்திரங்களை நான் வைக்கிறேன். அதுக்காக நீங்கள் ஏன் இதை வைக்கிறீங்கன்னு அப்படி தனிப்பட்ட முறையில் கேட்டிங்கன்னா என்னால் அதுக்கு என்ன பதில் சொல்ல முடியும்? சமூக நல்லிணக்கத்தை வளர்ப்பது ஒரு கலைஞனோட கடமை.
Okay, thank you.
ரொம்ப நன்றி, வணக்கம்.
Thank you.